I give book, நான் புத்தகம் கொடுக்கிறேன். Do I give book? நான் புத்தகம் கொடுக்கிறேனா? Do not give book, நான் புத்தகம் கொடுக்கிறது இல்லை. Don't I give book? நான் புத்தகம் கொடுக்கிறது இல்லையா? Do I not give book? நான் புத்தகம் கொடுக்கிறது இல்லையா? Why do I give book? நான் ஏன் புத்தகம் கொடுக்கிறேன்? When do I give book? நான் எப்பொழுது புத்தகம் கொடுக்கிறேன்? Where do I give book? நான் எங்கே புத்தகம் கொடுக்கிறேன்? How do I give book? நான் எப்படி புத்தகம் கொடுக்கிறேன்? Why don't I give book? நான் ஏன் புத்தகம் கொடுக்கக்கூடாது? Why do I not give book? நான் ஏன் புத்தகம் கொடுக்கறது இல்லை? ம் பாருங்கள், the pronunciations is very very important. ஆமாம், ப்ரொனன்சியேஷன்ஸ் கொஞ்சம் தவறும் பொழுது என்ன ஆகும் தெரியுங்களா? அர்த்தங்கள் அனர்த்தம் ஆகிடும். நீங்கள் ஒன்று சொல்ல, அவர் ஒன்று புரிஞ்சிக்க. அதனால் ப்ரொனன்சியேஷன்ஸ் is very important. அதனால தான் நான் படித்து காட்டினேன். மொழி சண்டை வேண்டாங்க. உலகத்தில் என்னென்னமோ கண்ட கண்ட கர்மாந்திரத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. சரி, இருந்தாலும் தயவுசெஞ்சு மொழி சண்டை போட வேண்டாங்க. Abolish, A B O L I S H, abolish. ஆமாம், காமெடியிலேருந்து கழிவு வரைக்கும் இந்த விஷயம் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். Abolish, A B O L I S H, abolish. Put an end to, put an end to, abolish. அ பா லி இஷ், அபாலிஷ். அழி, நீக்கு. ஆமாம், நான் ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நாலு தடவை சொல்லி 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 பாருங்கள், எழுதி பாருங்கள். ஆமாம், ஆங்கிலத்தில் வந்து அற்புதமான விஷயங்கள் என்ன தெரியுங்களா? திருப்பி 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 சொல்லி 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 பார்க்குறது தான். Pronunciation is very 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 important. நீங்கள் சொல்லணும், அது உங்களுக்கு புரியும்னாக்க ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக இருக்கணும். Thank you. உலகத்தில் எவ்வளோ மொழி இருந்தாலும் அவ்வளோ மொழியும் குழந்தை போல், குழந்தையுடைய மொழி இருக்குது பார்த்தீங்களா, மழலை மொழி, அப்படி தாங்க அழகுங்க. அதனால் மொழி சண்டைலாம் போடாதீங்க, ஓகேவா? ஆமாம், டிஸ்கஷன், டிஐசியூஎஸ்எஸ்ஐஓஎன், டிஸ்கஷன். டிஸ்கஷன்னா கலந்து உரையாடல். டிஸ்ஹானஸ்டி, டிஐஎஸ்ஹெச்ஓஎன்இஎஸ்டிஒய், டிஸ்ஹானஸ்டி. ஆமாம், அங்கே தமிழில் கூட இருக்குது பாருங்கள், டிடிஎஸ் ஹெச்ஹானஎஸ்டி. ஆமாம், நேர்மை இல்லாத தன்மை. அப்புறம் எஃபிஷியன்சி, ம் எஃபிஷியன்சினாக்க திறமை, பிரகாசம். ஓகேவா? நல்லா ப்ரொனன்சியேஷன் ரொம்ப முக்கியம். ஆ ஒரு தடவைக்கு ஒரு பத்து தடவை சொல்லி பாருங்கள். மொழி, அதுவும் ஆங்கில மொழி உங்களுக்கு எங்கே போனாலும் கை கொடுக்கும். ஓகேவா? Thank you. ஜாதி சண்டை, மத சண்டை, மொழி சண்டை, பூ ஐயோ வேணாம் வேணாம் வேணாம். உலகத்தில் எல்லா மொழியும் கற்றுக்குங்க, தப்பு இல்லை. ஆமாம், ability, A B I L I D sorry T Y, ability, A B I L I T Y, A B I L I T Y, ability. Power to do, skill, A B Ability ability A B E L I T ability திறமை, சக்தி, ஆற்றல். மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாமா? திரும்ப திரும்ப சொல்லும்போது ப்ரொனன்சியேஷன்ஸ் நல்லா பாருங்கள். Pronunciations is very very important. நீங்கள் சொல்லாட்டு மற்றவங்களுக்கு புரியணும் இல்லை? ஓகேவா? See, ability, power to do, skill, ability, திறமை, சக்தி, ஆற்றல். ஓகேங்களா? ம் நல்லா ஒரு தடவைக்கு பத்து தடவை சொல்லி சொல்லி பாருங்கள். மொழிக்காக தயவு செஞ்சு யாரும் சண்டை போடாதீங்க. குயில் பாடுதே, அது எப்பயாவது ஒரு குயில் கிட்ட போய் ஏன் ஆமாம் என் மொழியில் பாடினன்னு கேட்குமா? இல்லை காக்கா கிட்ட கேட்குமா? ஸோ உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் கற்றுக்குங்க, ரொம்ப நல்லது. அப்நார்மல், அப்நார்மல் அதாவது இர்ரெகுலர்லி, இர்ரெகுலர்லி எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக ஆமாம் செய்யறதில்லை. அப்நார்மல், அப்நார்மல், அ இப் நா இர்மல் அதாவது நிலையற்ற, இயற்கைக்கு மாறுபட்ட, அப்புறம் விதிகளுக்கு மாறான. அந்த மாதிரி மறுபடியும் பாருங்கள். A B N O R M A L abnormal, irregularly, abnormal நிலையற்ற, இயற்கைக்கு மாறுபட்ட, விதிகளுக்கு மாறான. மறுபடியும் ஒரு தடவைக்கு பத்து தடவை சொல்லி சொல்லி பாருங்கள். இங்கிலீஷ் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெரிய ஒரு தப்பான மொழி கிடையாதுங்க.